அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கேன். என்ன ஒரு முக்கியமான செய்தி? 10 நாளைக்கு முன்னாடி தானே நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்கன்னு வீடியோ பதிவிட்டீங்க. இப்போ என்ன முக்கியமான செய்தி? இந்த கேள்வியை 1 கோடி மிதுன ராசிக்காரங்களில் யாராவது 2 பேர் யோசிக்கலாம், கேட்கலாம் இல்லையா? அதனால் நானே பதில் சொல்லிடலாம். மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, இப்போ கிரகத்தின் சூழல் ஒரு அரச வெற்றின்னு சொல்லலாம், அல்லது அசுர வெற்றி அப்படின்னு சொல்லலாம். எதில்? தொழிலில் ஜெயிக்க போறீங்க, வருமானம் கூட போகுது, திடீர் ஜாக்பாட் அடிக்க போகுது. என்ன சாமிஜி நீங்க அடுக்கிக்கிட்டே போறீங்க? மிதுன ராசிக்கு அப்படி இருக்கு. இப்போ ஏன் நாம அடிக்கடி மிதுன ராசியை நம்ம அலர்ட் பண்ணணும் அப்படின்னா, தினமும் சந்திரன் மாறிடுவார். 2 நாளைக்கு ஒருக்கா மாறிட்டே இருப்பார். அப்போ 2.5 நாளைக்கு ஒருக்கா மனநிலை மாறுது. அதே மாதிரி சூரிய கிரகம் இந்த 12 ராசிக்குள்ள ஒவ்வொரு மாசம்தான் ஒரு ராசிக்குள்ள இருப்பார். அப்ப இந்த சூரிய பகவானுடைய இந்த மாற்றம் உங்களுக்கு மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு ஒரு அசுர வெற்றியை தருகின்ற நேரமாக இருக்கு. ஏன் அப்படின்னா, பாக்கியாதிபதியும் சரி லக்னாதிபதியும் சரி பொதுவான பலனில் வலுத்திருக்காங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்துக்குள்ள என்ன திசை நடக்கிறது, கேந்திரத்தில் பாதசாரங்கள் எந்த நிலையில் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் தனிப்பட்ட முறையில் பார்த்துக்கங்க. பொது பலன்னா 1 கோடி பேருனா 80 லட்சம் பேருக்கு நான் சொல்கிற மனநிலை தான் இருக்கு. அப்போ மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, அன்பான சகோதரிகளே, என் அன்பு உடன்பிறவா சகோதரர்களே, உங்களை ஒவ்வொரு மாதமும் அலர்ட் பண்ணுவேன். எப்படி? ஒரு சங்கடம் வருதுனாலும் சொல்லிடுவேன், ஒரு சந்தோஷம் வருதுன்னாலும் சொல்லிடுவேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அதற்கு தகுந்த முயற்சிகளை எடுத்தா போதும். மாயம் மந்திரமெல்லாம் இல்லை. அசுர வெற்றி கிடைக்கின்ற காலம். இப்போ எதிரி உங்களை பார்த்து தலை குனிவா.
அந்த மாதிரியான ஒரு கிரக மாற்றம். உங்க ராசிக்குள்ள சூரியன், புதன், இந்த மாற்றங்கள் எல்லாம் வேற மாதிரி இருக்கு. அப்ப அசுர வெற்றி கிடைக்காம வேற என்ன வெற்றி கிடைக்க போகுது? தொழிலில் வெளுத்து வாங்க போறீங்க. ஒரு ஆபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா தலைமை பொறுப்புக்கு வர போறீங்க. அரசு அதிகாரிகளாக இருந்தால் முக்கியமான பொறுப்பு அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு வரப்போகுது. நீதிபதியாக இருந்தால் ஒரு முக்கியமான கேஸில் ஒரு முக்கியமான தீர்ப்பை கொடுப்பீங்க. வக்கீலாக இருந்தால் உங்களுடைய வெளிச்சம் உலகத்துக்கு வெளிச்சமாக மாறும். இப்படி மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு பல துறைகளில பலவிதமான அசுர வெற்றி காத்திருக்கு. இந்த தருணத்தை நீங்க பயன்படுத்தி அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டா திடீர் ஜாக்பாட், நிச்சயமா திடீர் ஜாக்பாட் உண்டு. ஒரு நட்புல ஒரு வளர்ச்சி, அல்லது புதிய ஒரு சந்திப்புல ஒரு விதமான வளர்ச்சி கிடைக்கலாம். சில நபருக்கு ஒரு முக்கியமான பொறுப்புல இருப்பாங்க. அலுவலக ரீதியா ஒரு முக்கியமான பொறுப்புல இருப்பாங்க. அவங்களுக்கு அதை விட ஒரு பொறுப்பை கொடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க வச்சு அதில் ஒரு பரிசு மலை, பாராட்டு மலை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறது மிதுன ராசி அன்பு சொந்தங்களே. சரி, குடும்பத்துக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும். எப்படி? காலையில் இப்போ ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கிறதாக வச்சுக்கோங்க. உங்களால் 5 மணிக்கு எந்திரிக்க முடியாது. அப்போ வீட்டில் என்ன பண்ண, 5 மணிக்கே உன்னை எந்திரிக்க சொன்னேன், நீ எந்திரிக்கவே இல்லையேன்னு ஒரு சின்ன ஊடல் வரும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சண்டை வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஈஸியாக சமாளிச்சுக்கிடலாம். மொத்தத்தில் ஒரு அசுர வெற்றி. அதனால் குழந்தைங்களுடைய விருப்பம் நிறைவேறப் போகுது. வீட்டில் தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. சொந்தங்கள், உறவுகள் ஒன்று கூடி சில விஷயங்களை முடிவெடுப்பீங்க. இந்த மாதிரி எல்லாம் முயற்சியில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நடக்கும். மாதம் முழுக்க அதான் நடக்கும். அதில் ஒரு துளி மாறாது. தென்மேற்கில் பருவமழை பெய்யுது அப்படின்னா நிச்சயம் பெய்யும். முன்ன பின்ன ஒரு நாள் முன்ன பின்ன போகுமே ஒழிய மழை பெய்யும். அது மாதிரி மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு அசுர வெற்றி காலமாக இருக்கிறது. அப்ப நீங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, கூட பிறந்த, அதாவது மூற்றோர்கள், அண்ணன், அக்கா, மாமா, இவங்கள்ட்ட கவனமாக இருக்கு. எப்படி? உங்களுக்கு கீழே இருக்கிற நபர்கள் இல்லை. அதாவது எப்படின்னா, அண்ணன், பெரியப்பா, மாமா, அதாவது உங்களுக்கு மூத்தோர்கள், அவங்கள்ட்ட கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, ஒரு அசுர வெற்றி வரும்போது அவங்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும். அதாவது ஆளுமைன்னா என்ன? ஒரு அதட்டல், ஏய் வர்றா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இடத்துல நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி இந்த சூரியன் மாறுகின்ற வரைக்கும் அசுர வெற்றி காத்திருக்கு. இப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? அசுர வெற்றி வருதுன்னு சொல்கிறாரு, ஜாக்பாட் அடிக்குதுன்னு சொல்கிறாரு. இந்த நேரத்தில் ஜாக்பாட்டுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்கலாம். ஒரு பெரிய தொழில் ஒப்பந்த முயற்சிகளை எடுக்கலாம். குடும்பங்கள் ஒன்று கூடி ஒரு விசேஷம் நடத்தலாம். சில நபர்கள் லாட்ரி, குதிரை ரேஸ் இதெல்லாம் யோசி இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காராக எடுக்கலாம். சில நபர்கள் என்ன பண்ணலாம்? காதல் கைகூடுகின்ற காலமாக கூட இருக்கும். இந்த நேரம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற நேரமாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கிறதே உங்களுக்கு பெரிய நபர்கள்ட்ட, உங்களுக்கு வயதுக்கு அதிகமாக உங்களை விட இருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட கொஞ்சோண்டு நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ வீட்டுக்கு போகிறீங்க, உங்களுடைய பெரியவங்க யார்? அப்பா இருக்கலாம், அம்மா இருக்கலாம், மாமா இருக்கலாம், பெரியவங்க இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு கோபம் வர்றது மாதிரி நடந்துக்குவாங்க. அதைத்தான் சொல்கிறேன், மூத்தவங்கள்ட்ட கவனமாக இருங்க. எவ்வளோ நாளைக்கு? ஒரு 30 நாளைக்கு தான். அப்புறம் சூரிய பகவான் வேற ராசிக்கு போயிடுவார். அப்போ வேற மனநிலை மாற்றம் வந்துடும். இப்போ இருக்கிற இந்த மாற்றத்தில் சூரிய பகவானுடைய இந்த மாற்றம், புதன் கிரகத்தோட சேர்க்கை, உங்கள் ராசிநாதன் புதன் அப்படி இருக்கிறதுனால ஒரு அசுர வெற்றி நிச்சயமாக உண்டு. அதில் யாரெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்களோ வெற்றி உங்களுக்கு தான். அப்போ குடும்ப தேவைகள் நிறைவேறுது. கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு முக்கியமான ஒப்பந்தம், அதாவது ஃபேஸ் லிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது உங்களுடைய முகம் வெளியில் தெரியும். அப்போ அந்த மாதிரியான ஒரு பிரகாசம் இருக்கும்போது முயற்சிகளை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சினிமா துறைன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசிக்காரா ஒரு சினிமாவில் வந்து நான் நடிக்கணும் அல்லது டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி எடுத்துகிட்டு இருப்பீங்க. அது தட்டி போயிட்டே இருக்கும். இப்போ முயற்சி எடுங்க, வெற்றி உங்களுக்கு தான். அப்படி இருக்கிறதுனால என்னுடைய அன்பு உள்ளங்களை, சில கிரக மாற்றங்கள் அப்பப்போ வரும்போது என்ன நடக்கும், என்ன நடக்காது, எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு நான் உங்களுக்கு அறிவுறுத்திட்டே இருப்பேன். அதை ஃபாலோ பண்ணுங்க.
உங்க தொழிலில் நீங்கள் ஜெயிச்சு நீங்கள் நிம்மதியாக இருக்க போகிறீங்க, அவ்வளோதான். அதனால் இப்போ கிரகங்கள் உங்களுக்கு வெற்றி தருகின்ற இடத்துல இருக்குது. அதற்கான முயற்சிகளை எடுங்க, வெற்றி அடையுங்க, குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரும், அதை மட்டும் பார்த்துட்டு கவனமாக இருங்க. இது போல மறுபடியும் கிரக மாற்றம் வரும்போது வேற ஒரு நல்ல தகவலை கொண்டு வருவேன். அது வரைக்கும் மிதுனராசி அன்புள்ளங்கள் காத்திருங்க. நன்றி நண்பர்கள்.